நீங்க மியூசிக்கை விரும்பி கேட்கறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்காகவே இந்த கான்செப்டை தேடி எடுத்துட்டு வந்திருக்கோம். வழக்கமான தமிழ் சினிமா பாடல்கள் முக்கால்வாசி ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வர காதல், பிரேக்கப், சோகம்னு இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல தான் இருக்கும். ஒரு டைரக்டர் இப்படிப்பட்ட சுச்சுவேஷனை சொல்லும் போது லிரிசிஸ்டுக்கு அந்த சுச்சுவேஷன்ல பாட்டு எழுதுறதும் ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி சிமிலரான சுச்சுவேஷன்ல வந்த பாடல்கள் அவங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸா இருக்கும். ஆனா இது வரைக்கும் வராத ஒரு சுச்சுவேஷன்ல டைரக்டர் பாட்டு வேணும்னு கேட்கும்போது அது அந்த லிரிசிஸ்டுக்கும் சரி மியூசிக் டைரக்டருக்கும் சரி செம சேலஞ்சிங்கா தான் இருக்கும். மியூசிக்கை விரும்பி கேட்கறவங்களுக்கு அந்த பாட்டும் ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும். அப்படி தமிழ் சினிமால ரொம்ப அன்யூஷுவலான சுச்சுவேஷன்ஸ்ல வந்த சாங்ஸையும் அதுக்கு அந்த லிரிசிஸ்ட் எவ்வளவு சுவாரஸ்யமான பாடல் வரிகளை எழுதியிருக்காங்கன்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவாக பல சுச்சுவேஷன்ஸ்ல வர காதலுக்கு, பல வகையான காதலுக்கு கவிஞர்கள் பாட்டு எழுதியிருக்காங்க. ஆனா யாரும் பெருசா கள்ளக்காதலுக்கு பாட்டு எழுதுனதே இல்லை. ஏன்னா ஹீரோனா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு தமிழ் சினிமால ஒரு வரைமுறை இருக்கு. கள்ளக்காதலை கொண்டாடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வச்சாதான் அந்த இடத்துல பாட்டு வைக்கவே முடியும். ஆனா அப்படி சில பாடல்களும் தமிழ் சினிமால வந்திருக்கு. அதுல ஒண்ணுதான்
கருகரு விழிகளால் ஒரு கண்மை என்னை கடத்துதே, ததும்பிட ததும்பிட சிறு அமுதம் என்னை குடிக்குதே.
ஆல்ரெடி ஆண்ட்ரியா மாதிரி நல்ல வைஃப், குழந்தைன்னு குடும்பத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிற சரத்குமாருக்கு வேலைக்கு போக ட்ரெயின்ல போகும்போது ஜோதிகாவை பார்க்கும்போது ஒரு ஈர்ப்பு வருது. அடப்பாவி அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே அந்த சுச்சுவேஷன்ல ஒரு சாங்கும் வருது.
தாமரை இலை நீர் நீதானா, தனியொரு அன்றில் நீதானா.
தாமரை ஒரு ஆணோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சு எழுதுனதுதான் அழகே. என்னதான் ஆணுக்கு பெஸ்டான ஒரு வைஃப் இருந்தாலும் சில காலங்கள்ல அது பழகி போன ஒன்னா ஆயிடும். இன்னொரு புது பொண்ணு மேல அந்த ஈர்ப்பு வரும்போது நம்ம ஃபர்ஸ்ட் டைம் லவ் பண்ணும்போது இருந்த அந்த பட்டர்ஃபிளை மறுபடியும் வர ஆரம்பிக்கும். அந்த ஆணுக்கு வர புது ஃபீலிங்கை தாமரை எப்படி எழுதியிருக்காங்கன்னு பாருங்க.
புது புது வரிகளால் என் கவிதை தாளும் நிறையுதே, கனவுகள் கனவுகள் வந்து கண்கள் தாண்டி வழியுதே.
தான் பண்றது தப்புன்னு தெரிஞ்சும் அதையே மீண்டும் மீண்டும் தேடி போக தோணும். ஏன்னா அதுல கிடைக்கிற போதை வேற மாதிரி இருக்கும்னு அவரோட நிலைமையை இப்படி எழுதியிருப்பாங்க தாமரை.
உள்ளுக்குள்ளே ஒற்று கொட்டி தொடர்ந்திடும் பிழை பிழை.
ஆனா இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் 45 வருஷத்துக்கு முன்னாடியே வந்திருக்கு. 2024லயே சமூகம் ஏத்துக்காத ஒரு விஷயத்த 1979லயே ஒரு பாட்டுல வந்திருக்கு. அதுவும் ஒரு பெண்ணுக்கு வர கள்ளக்காதல்.
என்னுள்ளில் எங்கோ ஏங்கும் கீதம் ஏன் கேட்கிறது?
கல்யாண வாழ்க்கையில எந்த சுகமும் கிடைக்காத ஒரு பெண் இன்னொரு ஆணை சந்திக்கும் போது ஒரு சபலம் ஏற்படுது. அப்படி ஒரு சுச்சுவேஷனுக்கு கங்கை அமரன் இந்த பாட்டை எழுதியிருப்பாரு.
கோவையிலே மனம் பொங்கி நிற்க, தங்கி நிற்க.
அந்த பொண்ணோட ஃபீலிங்ஸை சொல்றதுக்காக ராஜா பாட்டோட நடுவுல வர ஆலப் மாதிரியான போர்ஷன்ஸை ஒரு பொண்ணோட மோர்னிங் மாதிரி பண்ணியிருப்பாரு.
எந்த சுச்சுவேஷனை கொடுத்தாலும் பாட்டு எழுதிடலாம். ஆனா இப்படி ஒரு தர்ம சங்கடமான சுச்சுவேஷனை கொடுத்தா அந்த லிரிசிஸ்ட் என்ன பண்ணுவாரு? 2015 தமிழ்ல வந்து Kalyana Samayal Saadham படமே ஒரு டேபு டாபிக் தான் பேசுச்சு. படத்தோட ஹீரோக்கு இம்போட்டன்சி, அதாவது ஆண்மை குறைபாடு.
பல்லு போன ராஜாக்கு கரும்பு திங்க வழி இல்லையா, கரும்பு திங்க ஆசைப்பட்டு
இதுல என்ன சிக்கல்னா இந்த விஷயத்த ஓப்பனாவும் எழுதிட முடியாது. அதனால ஒரு சூட்சமமா தான் எழுத முடியும். அந்த விஷயத்தை லிரிசிஸ்ட் ஸ்ரீகாந்த் வரதன் பிரமாதமா பண்ணியிருப்பாரு.
பரமபதம் ஆடி பாம்பாலைய நானும் கீழே போனேன்.
என்னதான் காமெடியான சுச்சுவேஷன்ல சொன்னாலும் அந்த கேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்க்கும்போது இது ஒரு வழி. ரெண்டையும் கையாள வேண்டிய கடமை லிரிசிஸ்டுக்கு இருந்திருக்கும்.
போக வழியில மாட்டிக்கிட்டு முழிச்சேன், மேல ஏற ஏற கீழே தானே இன்னும் போனேன் ஐயா.
ஹீரோக்கு செல்ஃப் கான்பிடன்ஸே கிடையாது. அதனால அவன் மைண்டே கற்பனையான ஒரு கேரக்டர் உருவாக்கிக்கிச்சு. அது அவன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு முறை அவனுக்கு மண்டையில் அடிபட்டதுனால அந்த கேரக்டர் கடைசியா அவனுக்கு மோட்டிவேட் பண்ணிட்டு அவனுக்கு பாய் சொல்லிட்டு போகுது. இனிமேல் அந்த கேரக்டர் திரும்பியும் வர போறது இல்ல. இப்படி ஒரு சுச்சுவேஷனுக்கு உலகத்திலேயே பாட்டு எவனும் எழுதியிருக்க முடியாது. ஆனா லிரிசிஸ்ட் முத்தமிழ் Soodhu kavvum படத்திலே எழுதியிருக்காங்க.
நான் உம்மை ஆகிறேன், நாளென்றும் நான் உன்னை பார்க்கிறேன்.
நம்மளும் அந்த கேரக்டரோட டிராவல் பண்ணதுக்கு அப்புறம் இன்று என் முற்றுப்புள்ளி போய்விடு சகான்னு சொல்லும் போதே நமக்கும் எமோஷனல் ஆயிடும்.
இன்றில்லை முற்றுப்புள்ளி போய்விடு.
தமிழ் சினிமால ஹீரோ வர்ஷிப் பாடல்கள் தொடர்ந்து வந்துட்டு இருந்தாலும் சில வில்லன்களுக்காக எழுதப்பட்ட பாடல்களும் வந்திருக்கு. ஒரு ஃபீமேல் கேரக்டர் நெகட்டிவ் ஷேட்ஸ்ல பண்றதே ரேரு. அப்படி ஒரு கேரக்டருக்கு பாட்டு வந்தது ஃபர்ஸ்ட் டைம் இந்த படத்துல தான். அதே கண்கள்ங்கிற டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி செம ட்ரிக்கியா கண்ணு தெரியாத பசங்களா பார்த்து லவ் பண்ணி ஏமாத்தி அவங்க கிட்ட இருக்கிற பணத்தையெல்லாம் சுருட்டிட்டு போற வித்தியாசமான கேரக்டர் சிவதாக்கு இந்த படத்துல. சிவதாவோட கேரக்டர் ஆடியன்ஸுக்கு ரிவீல் ஆகுற அந்த மொமெண்ட்ல என்னதான் அது நெகட்டிவ் கேரக்டரா இருந்தாலும் அந்த கேரக்டரோட அழகை வர்ணிச்சு எழுதியிருப்பாங்க எஸ் என் அனுராதா.
அடியே நீ களவாணி குட்டி காட்டேரி கண்ணாடி தேகத்தில் காட்டாரி.
கருவண்டு கண்ணுக்குள் ஒரு வண்டி போய் அமுல் பேபி மேக்கப்பில் அனகோண்டான்னு சிவதாவோட அழகையும் நெகட்டிவ் ஷேடையும் ஒரே வரியில எழுதியிருப்பாங்க லிரிசிஸ்ட்.
கருவண்டு கண்ணுக்குள் ஒரு வண்டி போய்தானே அமுல் பேபி மேக்கப்பில் அனகோண்டன்.
ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆன குஷியில இருக்காரு ஹீரோ. ஆனா ஹீரோயினுக்கு சுத்தமா ஹீரோவை பிடிக்காது. டாக்டரா இருக்க ஹீரோயின் ஹீரோ வயிற்றுக்குள்ள வச்சு தைச்ச வாட்சை எடுக்கிற மோட்டிவ்லயே இருப்பாங்க. இப்போ ஹீரோ லவ்ல பாடணும், ஹீரோயின் வாட்சை எடுக்கிறத பத்தியே பாடணும். ஆனா அது ஹீரோக்கு லவ் மாதிரி தெரியணும். இப்படி ஒரு சுச்சுவேஷனுக்கு பாட்டு எழுத அகில உலகத்திலேயே வேற யாரால முடியும்? இப்போ இந்த வரியை கேளுங்க.
டிக் டிக் என்று சத்தம் உன்னாலே என்னுள்ளே கேட்கின்றதே.
இதுல ஹீரோ லவ்ல உன்னால எதையும் டிக் டிக்னு சத்தம் போடுதுன்னு சொல்லுவாரு. ஆனா உள்ள இருக்கிற Watch தான் டிக் டிக்னு சத்தம் போடுதுன்னு ஹீரோயின் பயப்படுறாங்க.
பக் என்று அஞ்சி உன்னாலே என்னுள்ளம் வீழ்கின்றதே கண்ணா.
இந்த காதல் நோய்ங்கிறது காதலர்கள் எல்லாருமே பாடுற யூஸ்வலான கவிதை தான். ஆனா இந்த காதல் நோய்க்காக இல்லாம இப்போ ஹீரோக்கு ஆபரேஷன் பண்ணி Watch எடுக்கிறதுக்காக ஊசியோட சுத்திட்டு இருக்கிற ஹீரோயின்காகவே இந்த லைனை எழுதியிருக்காரு vaali.
ஒரே ஊசி போட்டால் போதும் உயிர் வாழுமே.
தமிழ்ல சூப்பர் ஹீரோ மூவிஸ் வரதுங்கிறதே ரேரான விஷயம். அதுல ப்ராப்பரான 1-2 சூப்பர் ஹீரோ மூவிஸ்ல Mugamoodi யும் ஒண்ணு. எந்த கவிஞர்களும் இதுவரைக்கும் எழுதாத ஒரு புது சுச்சுவேஷனுக்கு ஃபர்ஸ்ட் டைம் எழுதுற வாய்ப்பு மதன் கார்கிக்கு கிடைச்சது. ஒரு பொண்ணுக்கு சூப்பர் ஹீரோ மேல வர காதல்.
மாயாவி மாயாவி தீயாகி வருவான்.
ஹீரோயினோட மைண்ட் செட்டை கார்கி எப்படி சொல்லியிருக்காருன்னா, உலகத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் வந்து காப்பாத்துறான், ஆனா வேலையை முடிச்சுட்டு பறந்துடுறான், தன்னை கவனிக்கிறதே இல்லை.
கடமை முடிந்தால் பறந்திடுவான், இவளின் துயரம் மறந்திடுவான்.
இதே மாதிரி மதன் கார்கி எழுதுன இன்னொரு அன்யூஷுவலான சுச்சுவேஷன், ரோபோட்டுக்கு ஒரு பொண்ணு மேல வர காதல்.
இரும்பிலே ஒரு இருதயம் முளைக்குதோ, முதல் முறை காதல் அழைக்குதோ.
ரத்தம் சதைன்னு மனிதர்களுக்கு உண்டான எதுவுமே இல்லாத ரோபோக்கு உணர்வுகள் மட்டும் இருக்கும். அப்போ வர காதலை அவ்வளோ அழகா எழுதியிருப்பாரு கார்கி.
எச்சில் இல்லா எந்த முத்தம் சர்ச்சையின்றி கொள்வாயா, ரத்தம் இல்லா காதல் என்று புத்தி போகச் சொல்வாயா.
பொதுவா மனுஷங்களோட காதலுக்கு அந்த பொண்ணோட நினைப்புல எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு கவிஞர்கள் எழுதுவாங்க. கார்கி ரோபோக்கு எப்படி எழுதியிருக்காருன்னு பாருங்க.
மெமரியில் குமரியை தனிச்சிறை பிடித்தேன், ஷட்டவுனை செய்யாமல் இரவினில் துடித்தேன்.
இந்த மாதிரி இந்த பாட்டு ஃபுல்லாவே ரொம்ப டீடைலிங்காகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் பல வரிகள் இருக்கும்.
காதல் இல்லா சாபம் வாங்கி மண்மேலே வந்தேனே, தெய்வமே இல்லா காதல் கொண்டு வந்தேனே.
இது வரைக்கும் நிறைய தமிழ் சினிமால வந்த ஹீரோ இல்ல ஹீரோயினுக்கு ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கும். அவங்களுக்கு வர காதலுக்கு பாட்டும் வந்திருக்கு. முதல் முறையா ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருக்குமே கண் பார்வை இல்ல. அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில காதல் வரும்போது அவங்களோட உணர்வுகளை சொல்ற மாதிரி ஒரு பாட்டு. பொதுவா தமிழ் சினிமால ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் காதல் வந்தா அந்த தருணத்தை இந்த மாதிரி சொல்லுவாங்க.
பட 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 படபடன்னு பட்டாம்பூச்சி பறக்கும். உடம்பெல்லாம் அப்படியே பூ பூக்கும்.
ஆனா பார்வையில்லாத மாற்றுத்திறனாளிகளுக்கு காதல் வந்த தருணத்தை அவங்க ஃபீல் பண்ணும்போது பிறவியிலிருந்தே கண்ணு தெரியாத அவங்க இந்த உலகத்தோட எந்த அழகையும் ரசிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அந்த ஒரு நொடியில அவங்க பார்க்காத எல்லா அழகையும் மொத்தமா பார்த்துட்ட மாதிரி ஒரு அற்புதமான உணர்வை எழுதியிருக்காரு யுகபாரதி.
ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், யாரு கடல் நான் பார்க்கிறேன்.
பார்வை இல்லாதவங்களோட உலகம் எப்படி இருக்கும், அவங்களோட கற்பனை எப்படி இருக்கும், இது எதுவுமே நம்மளால உணர முடியாது. ஆனா அந்த விஷயத்தை ஃபீல் பண்ணி நமக்கும் அப்படியே ஆல்மோஸ்ட் புரிய வைக்க ட்ரை பண்ணியிருப்பாரு யுகபாரதி.
காம்ப தேடும் குழந்தையா உன்னை தேடும் உசுறு பசியில.
இந்த மாதிரியே பார்வையற்றவர்களோட உணர்வை சொல்ற பாடல்கள் 1-2 இப்போ வந்திருந்தாலும் இது எல்லாத்துக்கும் முன்னோடி கண்ணு தெரிஞ்சவங்களாலேயே இந்த நிறமே இல்லாத காத்தை பார்க்க முடியாது. ஆனா பார்வை இல்லாதவங்க அளவு கடந்த சந்தோஷத்துல காத்தோட வண்ணத்தையே பாக்குறதா மொத வரியிலேயே எழுதியிருப்பாரு vaali.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல.
பார்வை இருக்கிறவங்க கூட இந்த அளவுக்கு ஒரு பரவசத்தை அனுபவிச்சிருப்பாங்களான்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு எழுதியிருப்பாரு vaali.
குயிலே குயிலினமே அன்ப எசையா கூவுதம்மா.
கண்ணு தெரியாதவங்களுக்கு கேட்கிற திறனும் வாசனையை நுகர்ற திறனும் அதிகமா இருக்கும். அதை வச்சு பல்லவியில விளையாடி இருப்பாரு vaali.
எவரும் சொல்லாமல பூக்களும் வாசம் வீசுது.
நம்ம வீட்டுல இருக்கிற தாத்தா பாட்டிக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்களோட துணையை எழுந்தப்புறம் அவங்களோட தனிமை பாரமாயிடும். தான் பெத்த பசங்க கிட்டயே எதிர்பார்க்கிற பாசம் கிடைக்காது. அந்த மாதிரி டைம்ல அந்த வீட்டுல பேரனோ பேத்தியோ வரும்போது அவங்களோட மொத்த உலகமும் அதுவாவே ஆயிடும். அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல தமிழ்ல வந்த பாட்டு தான்.
வானம் பறந்து பார்க்க ஏங்கும், பூக்கள் சிறகை நீட்டுதா.
வாழ்க்கையில அது வரைக்கும் அவங்க அனுபவிச்சு ஓஞ்சு போன அப்புறம் அந்த பேரன் பேத்தி கிட்ட கிடைக்கிற இன்பத்துக்கு அளவே இருக்காது. அதை இந்த பாட்டோட லிரிசிஸ்ட் செல்வராகவன் அவ்வளவு அழகா எழுதியிருப்பாரு.
வாழ்க்கையே என்றுமே எதையோ தேடும் பயணம், இறுதியில் அடைக்கலம் பேரம் பேத்தி ஜனனம்.
இந்த வயசுல ராஜ்கிரணோட வாழ்க்கையில முக்கியமா இருந்த தாயும் இல்ல மனைவியும் இல்ல. ஆனா அவருக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் தன்னோட பேத்தி தான்.
தாயும் இல்லை தாரமும் இல்லை, மகனின் மகளே நீ ஓடிவா.
பேரனும் பேத்தியும் அவரோட வாழ்க்கையை அழகாக்கினதை உணர்வு பூர்வமான வரிகளால எழுதியிருப்பாரு செல்வா.
தோளில் ஒன்று மடியில் ஒன்று உணர்ந்தால் மட்டும் புரியும்.
இன்னைக்கு நம்ம இந்த LGBT பத்தி எல்லாம் சாதாரணமா பேசிக்கிறோம். ஆனா இதெல்லாம் டேபுன்னு நினைச்சிட்டு இருந்த காலத்திலேயே நம்ம வாலிப vaali அப்பப்போ சில பாடல்கள்ல தைரியமா பேசிட்டு தான் வந்திருக்காரு.
நீ போகும் தெருவில் ஆண்களை விட மாட்டே, சில பெண்களை விட மாட்டே.
ஸோ தமிழ் சினிமால முத முறையா ஒரு கே சுச்சுவேஷனுக்கு பாட்டு வேணும் அப்படிங்கும்போது ஆப்வியஸா நம்ம வெங்கட் பிரபு கூப்பிட்டாலும் அதே vaali தான்.
வாலிபா வா வா, இனி வட்டம் அடிக்கலாம்.
vaali தான் எப்பவுமே அப்டேட்ஸ் புள்ளி விவரம்னு எல்லாத்துலயும் பக்காவா இருப்பாரு. கே மேரேஜ் லீகல்னு சட்டம் வந்ததாலேயே ரெண்டாவது லைன்லயே இப்படி வச்சிருந்தாரு.
வந்ததே சட்டம், இனி கொட்டம் அடிக்கலாம்.
ஹோமோசெக்ஸ்ங்கிறதெல்லாம் தப்பே இல்லை, இப்போ உலகம் ஃபுல்லா இதை ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருப்பாரு vaali.
ஆகத்தான் நினைக்காதே, இங்க தப்பு எல்லாம் தப்பு இல்லை, இப்போதெல்லாம் உலகம் எங்கும் ரைட்டு.
இந்த மாதிரியே இப்படி தமிழ்ல வித்தியாசமா வந்த சுச்சுவேஷன்ல வந்த பாடல்களை நீங்க கேட்டிருந்தீங்கன்னா அதை பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.